Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா விருந்து தான் பண்ண போகிறோம். அதுவும் நான்வெஜ்ஜில் விருந்து. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுனாலே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மட்டன், சிக்கன், மீன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தடபுடலாக விருந்து மாதிரி பண்ணுவோம். அதில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஸ்பெஷலை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க விருந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மட்டன் வேக வச்சிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 3/4 கிலோ மட்டன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுத்து உப்பு சேர்த்துடலாம். 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள். தண்ணி நிறைய வேணாம், ஏன்னா நம்ம ஒரு கிரேவி பக்குவத்துக்கு தான் பண்ண போகிறோம். அதனால தண்ணி வந்து அதிகம் சேர்த்துக்க வேணாம். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் மிளகு, சோம்பு 3/4 ஸ்பூன், சீரகம் 3/4 ஸ்பூன், 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, அதுபோல் 2 கிராம்பு, ஒரு 3 போல் வரமிளகாய். நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கம்மியாக போட்டால் போதும் மிளகா. கொஞ்சம் 2-3 கருவேப்பிலை. இப்போ வறுத்தரலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா அந்த மணம் வர மாதிரி வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம சுக்காக்கெல்லாம் எந்த மாதிரி வதக்குவோமோ அதே போல் நல்லா வதக்கிக்கணும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வதங்கிட்டால் போதும். இந்த டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம 1/2 ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலா சேர்த்துக்கலாம். வேக வச்ச மட்டன் சேர்த்துடலாம். போட்டு இதை வதக்கிடலாம். உப்பெல்லாம் நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு வந்து சரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்படியே இறக்கி சாப்பிட்டாலும் நமக்கு வந்து சுக்கா, மட்டன் சுக்கா மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பண்ண போகிறது சுக்கா கிரேவி, அதனால் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மட்டனை இது போல் வதக்கி விட்டுட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்துடலாம். அவ்வளவுதான், வேறு எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வேணாம். ஏன்னா இதுலேயே தேவையான அளவுக்கு நமக்கு தண்ணி இருக்குது. அதனால் அதிகமாக வேணாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு கொதி விட்டு நல்லா சலசலன்னு வேக விட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கிரேவி ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கறியும் பாருங்கள் தனித்தனியாக நிற்கிது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். கிரேவியும் நல்லா பக்குவமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இதெல்லாம் கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பச்சையாகவே போட்டுறணும் கருவேப்பிலையை. அப்போ வந்து நல்லா இருக்கும் அந்த மணம். அவ்வளோதான். தேவைப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த மிளகாய் மணம் கூட நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட காரம் வந்து நல்லா அளவுக்கு அதிகமாகவே நான் சேர்த்துருக்கேன். அதனால் எக்ஸ்ட்ரா நான் எதுவுமே சேர்த்துக்கல. மசாலா அரைக்கிறப்பவே மிளகு வந்து நிறைய போட்டு அரைச்சிட்டேன். இறக்க போகிறப்ப கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா மேலாப்பில் கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து நீங்கள் தூவிக்கலாம். அவ்வளோதான். அருமையான மட்டன் கிரேவி ரெடி. அதாவது மட்டன் சுக்கா கிரேவி ரெடி. இதை நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா சுக்கா, இப்படி வச்சிட்டோம்னா கிரேவி. 300 கிராம் அளவுக்கு எலும்பில்லாத மட்டன் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நம்ம கேரளாக்கெலாம் போகணுன்னா பீஃபில் இந்த மாதிரி உலர்த்தியது அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிபி இருக்கும். அதே ரெசிபியை நம்ம மட்டனில் ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து 300 கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துடலாம். இது போல் சின்ன துண்டு இஞ்சி, இதை தட்டி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு தட்டினது, ஒரு வெங்காயம், மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு இதை நல்லா கலந்துருவோம். அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் தண்ணி வேணாம், கம்மியாக ஊற்றிக்கிட்டால் போதும். அந்த மட்டன் வந்து இந்த பாருங்கள் கரெக்டாக இந்த மாதிரி முங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மட்டன் வந்துட்டிங்கன்னா விசில் ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. இவ்வளோ தண்ணி நமக்கு தேவையே இல்லை. இருந்தாலும் சரி கொஞ்சம் தண்ணியை வற்ற விட்டுருவோம். அது வற்றிட்டு இருக்கட்டும், நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கையளவுக்கு தேங்காயை வந்து கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தண்ணி கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ சேர்த்துடலாம். இந்த தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கவே கூடாது. மொத்தமாக வற்றி அந்த கறி மட்டும் நமக்கு தனியாக நல்ல ஒரு கலர் மாதிரி தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அப்படியே வறுக்க வறுக்க அப்படியே மட்டன் வந்து மொறு மொறு மொறுன்னு வரும். அந்த மசாலாம் பார்த்தீங்களா அப்படியே மொறு மொறுன்னு வந்துடும். வெங்காயம், இந்த மசாலா, தேங்காய் எல்லாம் மொறு மொறுப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வெளியில் மொறு மொறுப்பாகவும் உள்ளே பார்த்தீங்கன்னா கறி சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுருவோம்.
கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு இப்போ வறுக்கலாம். மறுபடியும் நம்ம கேரளாவில் பார்த்தீங்கன்னா இதை வந்து பீஃபில் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம ஊரில் இருக்கவங்க அதிகமாக பீஃபில் சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து மட்டனில் அதே போல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அருமையான மட்டன் உலர்த்தியது ரெடி ஆயிடுச்சு. உலர்த்தியதுன்னா இது வந்து இன்னும் சின்ன சின்னதாக பீஸாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இது வந்து நம்ம பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு, அதனால் இது வந்து பீஃப் வரட்டியதுன்னு வச்சிடறோம். உலர்த்தியது அப்படின்னு இல்லை, மட்டன் உலர்த்தியதுன்னு இல்லாமல் மட்டன் வரட்டியது அப்படின்னு வச்சு விட்டுற வேண்டியதான். வேலை முடிஞ்சுது, அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. Mutton Soup செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் மல்லி, அடுத்து மிளகு 1 ஸ்பூன், சீரகம் வந்து அரை ஸ்பூன். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 போல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, கூடவே ஒரு கையளவுக்கு மல்லித்தழையும் போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டு இதை நல்லா இது கூட வதக்கிடுவோம். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப கருக விடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா ஒரு பக்குவமாக வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஆறட்டும். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து சூப் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 கிலோ மட்டன் எலும்பு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான உப்பு போட்டு கலந்துடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு, இப்போ வதக்கி அரைச்சோல்லையே அந்த மசாலா பேஸ்ட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான். எதுவுமே மற்ற எதுவுமே சேர்க்காம மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சு ஒரு 7-8 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அருமையாக ரெடியாக இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டோம்னா மறுபடியும் அந்த எலும்பில் இருக்க எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்ல சூப் வந்து நல்ல மட்டனோட சூப் நல்ல மணமாக இருக்கும். அதனால் இன்னும் ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு கிட்ட, 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷமே நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்க, நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நமக்கு மிளகுத்தூளெல்லாம் போட வேணாம், முன்னாடியே நிறைய போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ தேவையில்லை. கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான மட்டன் எலும்பு சூப் ரெடி. நான் வந்து 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், தேவையான உப்பு, நல்லா கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான். ஆற வச்சுட்டு நல்லா இதை வந்து இப்போ இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். chicken varuvalுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வெங்காயம். வெங்காயம் வதங்கினதுமே ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்ருவோம். அடுத்ததாக சிக்கன் வேக வச்சு இது போல் நல்லா பிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். உப்பு சரி பார்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அதாவது அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து வரணும். அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா அந்த சிக்கனில் இருக்க ஈரப்பதம்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம இறக்கிடுவோம். இறக்கு முன்னாடி கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுடலாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டு கலந்துருவோம். அவ்வளவுதான், Pichupotta chicken ready. அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நம்ம லஞ்ச் வந்து ரெடி பண்ணிட்டோம். மட்டன் எலும்பு சூப், Pichupotta Chicken varuval, மட்டன் வரட்டியது கேரளா ஸ்டைல் இது. அப்புறமா இது நம்ம வீட்டு ஸ்டைல், என்னோடய ஸ்டைலில், அதாவது சுக்காவை கிரேவியாக பண்ணியிருக்கேன். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே சுக்காவை கொஞ்சம் ட்ரையாக பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கிரேவி பக்குவத்துக்கு செஞ்சீங்கன்னா குழம்பும் வைக்க தேவையில்லை, வறுவலும் செய்ய தேவையில்லை, 2 in 1 முடிஞ்சிடும். அப்புறமா வெள்ளை சாதம். ஃபைனலாக நான்வெஜ் சாப்பிட்டு Rasam இல்லைன்னா எப்படி, கொஞ்சம் Rasam. இதுதான் இன்றைக்கி நம்ம லஞ்ச்.